யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்க குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய மீண்டும் மீண்டும் அது இருந்தாலும் சரி அவங்க மேல தயவுரமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்றேன் சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கூடம் என்பது மாபெரும் கொடூரம் அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இது குறித்து இந்த அவையில உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர் பேசி இருக்கிறீங்க இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேல தவறான உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசி இருக்கிறீங்க பாதிக்கப்பட்ட சட்டப்படி நியாயம் பெற்று தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவா உறுதியா ஆணித்தரமா முதலையே நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டுப்புறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக வழக்கு பதிவு உடனடியாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு மறுநாள் காலையிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் இது காவல்துறை எடுத்த துரிதமான சரியான நடவடிக்கை இருந்தாலும் எதிர்க்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பா பேசுறாங்க அதுக்கு காரணம் யாரு ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற என்ஐசி தேசிய தகவல் மையம் அது நம்ம அந்த தொழில்நுட்ப கோலாறு சரி அது தொடர்பாக அந்த அமைப்பும் நிறுவனமும் விளக்கம் கொடுத்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க அடுத்து பாதுகாப்பு கேமரா இல்ல ஒத்தாம் பொதுவா சொல்ற குற்றச்சாட்டும் உண்மை இல்லை சம்பவம் நடந்த வளாகத்தில் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் மூன்றாவது குற்றச்சாட்டு முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வச்சுட்டு உயர்நீதிமன்ற சிறப்பு புலனாய்வு இந்த புகார் கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்ட சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த புலன் விசாரணையில வேற யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் சொல்றேன் அது யாரா இருந்தாலும் சரி அவங்க மேல தயவு அச்சதமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இதை இந்த அவைக்கு நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்றேன் நான் எதிர்க்கட்சிகளை கேட்க வரும்போது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க உண்மையாக உங்கள்கிட்ட அதுக்கு ஆதார் இருந்தா உயர் உத்தரப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு கட்டுப்பாடு கொடுங்க சொல்லுங்க ஆதார் இருந்தா அதாவது தடுக்க போறான் அதை விட்டுட்டு ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் வியன் விளம்பரத்துக்காக குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் நமது அரசு வந்ததிலிருந்து இருந்து பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் பெண்கள் எதிரான குற்றங்களை எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் குறிப்பா பெண்களுக்கு எதிரான வழக்குல எண்பத்தி ஆறு விழுக்காட்டுக்கு மேல அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு மனசாட்சி இல்லாம பெண்களின் பாதுகாப்பதை பேசுறவங்க கடந்த அதிமுக ஆட்சியில பொள்ளாட்சியில் என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்க பாதிக்கப்பட்ட பல பெண்களின் ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமையை பத்தி தன்னோட அண்ணன் கிட்ட பிரச்சனைக்குரிய நான்கு பேரையும் அவரே பிடிச்சு கொண்டு வந்து பொள்ளாச்சி டவுன் காவல் நிலையத்தை ஒப்படைக்கிறார் பாலியல் கொள்ள ஆபாசமா படம் எடுத்தல் செயின் பறிப்புன்னு புகார் கடிதம் தரார் வீடியோக்கள் செல்போன்கள் நான்கு குற்றவாளிகளையும் இவங்க ஒப்படைக்கிறாங்க இதனை பெற்றுக்கொண்ட போலீசார் வடக்கு பகுதியில் எல்லோரையும் விடுவிச்சாங்க இதுதான் அன்றைய முதல்வர் சார் ஆட்சியில சட்டம் உருவாடு அச்சனும் அது மட்டுமா பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார அப்படியே குற்றம் செஞ்சவங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க இதை எதிர்த்தது அதிமுக பிரமுகர் நாகராஜன் பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை அந்த புகார் மேலே நடவடிக்கை தான் அதிமுக அரசு பிரச்சனை சம்பந்தப்பட்ட முக்கிய நபரான திருநாவுக்கரசு கைது செய்யாம ஏதோ மூணு பேரை கைது பண்ணி கணக்க முடிக்க பார்த்தாங்க ஆனா சிபிஐ விசாரணையில பொள்ளாட்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகரா தான் நடத்தப்பட்டது தெளிவாக சொல்லிடுறாங்க இவங்களை காப்பாற்றதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமா ஆடிச்சு தான் நான் போய் சொன்ன பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கள்லாம் பேட் அணிஞ்சிட்டு வந்து உட்கார் இந்த வழக்கு பத்தி பாஜகவினர் புதுவெளியில பேசி இருக்கிறாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாண்பை குறைக்க நான் விரும்பல திராவிட மாடல் ஆட்சி மகளிருக்கான ஆட்சி கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்தை தொடங்கி கோடிக்கணக்கான மகளிருக்கு உரிமை தொகையை உறுதி செஞ்சு கல்லூரிக்கு வரும் அரசு பள்ளி மாணவிய புதுமை பெண்களாக வளர்த்தெடுக்கிற ஒரு ஆட்சி மகளிருக்காகவே நாள்தோறும் திட்டங்களை தீட்டி அவங்களுடைய பேராதரவோடு செயல்பட்டு வர இந்த அரசு எனவே அரசு மேல இல்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அதன் மூலமாக கலங்கப்படுத்தலாம் நினைக்கிறாங்க அது ஒருபோதும் எடுபடாது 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 இறுதியா உங்ககிட்ட திமுக அரசுக்கு கலைஞர் ஏற்படுத்தாத நினைச்சிக்கிட்டு உயர்கல்வியை கேட்க வரக்கூடிய மாணவிகளை அச்சுறுத்தி அவங்க கல்வியை கெடுத்துறாதீங்க இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் பத்து வயது சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட தொடர் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருடைய உறவினரான இளஞ்சிரார் ஒருவர் கைது செய்யப்பட்டார் காவல் நிலையத்தில் விசாரணை அதிகாரி தங்களை தவறாக நடத்தினதாகவும் குற்றத்துக்கு காரணமான சதீஷ் என்பவரை கைது செய்யலாம் சிறுமியின் பெற்றோர் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் காவல் நிலையம் காவல் ஆய்வாளருக்கு மாற்றப்பட்டது அதன் அடிப்படையில் நடைபெற்ற விசாரணையில குற்றம் சாட்டப்படுகிற சதீஷும் கைது செய்யப்பட்டார் உச்சநீதிமன்ற நியமித்த சிறப்பு புலனாய்வு குழு இப்ப இந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்த நூற்றி மூணாவது பட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரையும் பெண் காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரையும் நேற்று கைது செய்து அவங்க நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை ஆகையால் எதிர்கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது குற்ற சேவை எதுவாக இருந்தாலும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையா நியாயமா கடுமையா நடவடிக்கை எடுத்து இந்த அரசை குறை சொல்லாமல் பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசைக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்